Hi friends, welcome back to my channel. டக்குன்னு எப்படி அஞ்சே நிமிஷத்தில் ரசம் வைக்கலான்னு பார்க்கலாம். தக்காளி ரசம் வைக்க தேவையான பொருட்கள்: மிளகு கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம், பூண்டு அஞ்சாறு பல், ஒரு பச்சை மிளகாய், தாளிக்கிறதுக்கு கடுகு, ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை. அப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் மஞ்சள்தூள். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஜீரகம், மிளகு, பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்கோம் வச்சுருக்கோம்ல, அதில் தக்காளி க இது மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. கையால் கரைச்சி எடுத்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் மிளகு, ஜீரகம் அதெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் பாதி இதில் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து கரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோதான். ஒரு கடாய் வச்சுக்கிட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் பெருங்காயத்தூள், அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மிளகு, சீரகம், பூண்டு, பச்சை மிளகாய் அதெல்லாம் போட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதை கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி, தக்காளி, அது எல்லாமே எடுத்து ஊற்றிக்கலாம். எவ்வளோ தண்ணி தேவையோ கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் மேலே நுரையா வரும். அது மாதிரி வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ சூப்பராக ரசம் ரெடி ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.